தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Ayoadhya யில் நடைபெற்ற பிராண பிரதிஷ்டை விழா ராமநாதபுரத்தில் பெரிய திரையில் நேரலை செய்யப்பட்டது. MaduraiAdheeenam கலந்து கொண்டார். பின் பேசிய அவர், மோடி மீண்டும் பிரதமர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது என்றார்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார் திருமந்திரம். அதனை இன்னைக்கு நிலைநிறுத்திட்டார். அது மட்டுமல்ல, அன்றைய தினம் இலங்கையில லட்சக்கணக்கான மணவர்கள் கொத்து கொத்தாக கொன்று குவித்தாங்க இந்த இந்த ராஜீவ்காந்தி அரசு இராணுவத்தை, இந்திய இராணுவத்தார் அந்த ராஜபட்சே என்கிற இரத்த பச்சை நம்முடைய தமிழருடைய இரத்தத்தை கொடு கொடுங்கோன்மையானது. அன்றைய தினம் அங்கு ஜாலியன் வாலாபாக் படுகொலையை விட மோசமான படுகொலை நாங்கள் பார்த்ததில்லை. இது கண்ணார பார்த்தோம். இப்போ யாரும் அதை கண்டிக்கலை, ஒன்றும் செய்யலை. நம்முடைய தொப்புள் உறவு கொடிகள், நம்முடைய தமிழர்கள் செத்து முடிந்தார்கள். அவர்களுக்காக யாரும் கண்ணீர் சிந்தலை. வந்து ராஜீவ்காந்தி அரசு தான் செஞ்சிச்சு. நரேந்திர மோடி வந்தார், அவர்களுக்கெல்லாம் வீடு இழந்தவர்கள் வீடு கட்டி கொடுத்தாரு, அவர்களுக்கு எல்லா உதவியும் செய்தார். அது என் நெஞ்சை உருக்கி விட்டது. அதனால் அவர் வருவார் Ayoadhya க்கு. ராமன் பக்தியா இருக்கிறார். நேற்று அத்தனை தீர்த்தத்திலையும் இத்தனை இதிலிருந்து எந்த பிரதமரும் போய் கடலிலே குளித்ததில்லை. கடல்ல போய் குளிக்கிறாரு, சன்னியாசிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு, எல்லா மக்களுக்கும் நல்ல காரியங்கள் செய்கிறார். அதுக்காக அவர் வரணும்.
இப்போ தமிழக அரசு வந்து இந்த இந்து அறநிலைய இந்து அறநிலையத்துல கோயில்ல வந்து இந்த எல்இடி திரைகள்லாம் இது பண்ணக்கூடாது, சிறப்பு எல்இடி
ம் என்ன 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 என்ன
அந்த திரையில வச்சு ஒளிபரப்பக்கூடாது கோயில்கள்ல அப்படின்னு சொல்லி.
திரைகள்ல வந்து ஒளிபரப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சொன்ன சொல்லிட்டு போறாங்க. இதான் நடந்துட்டு தானே இருக்கு. கோயிலை செய்யாட்டி என்ன, மக்கள் கூடத்தினுடைய எழுச்சி இல்லை. ஒன்று செய்யக்கூடாதுன்னா நம்ம மக்கள் செய்வார்கள். அதனால ஒரு நேற்று அவரை சந்தித்தேன். தேஜஸ் அப்படியே பொழியுது. அவர் தான் ராமரே அவரை உட்கார வச்சுருவார். போங்க, யாரும் தடுக்க முடியாது. எதிர்த்து செயல்பட்ட அப்புறம் டெபாசிட் இழந்துருவாங்க. போங்க.